தொண்டர்கள் தூசே செல்லீர் பக்தர்கள் சூழ போதே. பொந்திரள் யோகிகளே பேரணி உந்தி. செந்திரள் சித்தர்களே கடைமொழி செல்வீர்கள். அண்ட நாடாழ்வோம் நாம் அல்ல படைவாரா. வானதோர் கொள்வோம் நாம்
அல்லல் படை வாராமே,
அண்ட நாடாழ்வோம் நாம்.
அல்லல் படை வாராமே.
திருவெண்பா திருப்பெருந்துறையில் அருளியது. வெய்ய வினை இரண்டும் வென்றகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாது என் செய்கே. ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கே. செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர் பரியே. முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன் நின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன். அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும். வித்தனை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை. வாரா வழியருளி வந்தனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே.
யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்றழிந்த தேவரும் காணா சிவபெருமான்.
உட்கார், ஏன் நிக்கிற? சேர் எடுத்து போட்டுக்கோ. யாரும் இல்ல, உட்காரு. யாரும் உட்கார்ல, உட்காரு.
இருந்தனை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம். இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வருத்து சோதியார். அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
பாடு, நீ பாடுங்க. ஆ, நீ பாடு. கண்டார நான் மறையும் பாலனு காமாலையும் கண்டாரம் இல்லை அடையேனே.
கொண்டருளும் கோகழியம் கோமாக்கு நெஞ்சமே கொண்டாமோ கைமாறுரை.
மாய உகந்திருக்கே வெள்ளம் தரும் பதியின் மேல் வந்த
வருவோம் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வானவர் வருவோம் கெடுபிறவி காடு.
காட்டகத்து வேலன் கடலில் வளைவான நாட்டில் பரிபாகம் நம் வினையை.
வீட்டு அருளும் பெருந்துறையான கமல பாதம் அருளும் கெடநெஞ்சே வாழ்த்து.
வாழ்ந்தார்களாவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் காட்டுலகம் ஏத்த தகுவாரும்.
சூட்டமர செந்நிறுத்தி ஏறும் ஏறுவார் பெருந்துறையின் அன்பிருத்தி ஏறும் நமர்.
நன்னி பெருந்துறையே நம் கிடர்கள் போயகல சென்னியில் கோகழி பிரானர்களே.
பன்னி மொழியாளோடு உத்தர கோசமங்கை மண்ணி கழியாதே நிறுத்தவனை தான்.
வானம் கரணங்கள் எல்லாம் பேரின்பமென மேலும் அடியார்.
என்றும் பிரியானே
வாயார
பேசும் பொருளுக்கு இலக்கியமாய் பேசியிருந்த மாசிமணியின் மணிவார்த்தை.
பெருந்துறை
நல்ல மலரினடி என் மனதே நல்ல மலரினடி என் மனதே வைத்து.
நல்ல மனதே வைத்து,
யாரு? அவர் ஒதுங்க மாட்டார். அவர் நல்லவர்.
போனோடனே
யார் அவரா? அவர் நம்மள பயமுத்துறாரு.
திருப்படையாட்சி ஜீவ உபாதி வழிதல் தில்லையில விளைவு. கண்களிரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வு என் வாழ்வு களைப்படும் ஆகாதே.
மண்களை வந்து பிறந்திடுமாறு வாழ்ந்திடுமாகாதே. மாலையாமல் பாதமிரண்டும் வணங்குமாகாதே.
பண்களை கூதரு பாடும் ஆடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டி நல்லாளுடையான் படையாட்சிகள் பாடுதும் ஆகாதே.
வெளிப்படுமாகாதே. மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
ஒன்றினொடன்றும் முறைந்தினுடைந்தும் ஆகாதே. உன்னடியார் அடியார் அடியோம் என்ன உய்ந்தனாகாதே.
கண்களை என வந்த கணக்கதும் ஆகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே.
நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தனாகாதே. நாமுமெல்லாம் அடியாருடனே செல்ல நன்னுதுமாகாதே.
வேறுடையானை ஆளுடையாயவன் என்று புகுந்திடுவே.
வந்த விகார குணங்கள் பருந்து வந்திடும் மகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பரமமுதாகாதே.
அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமான பொருள் வந்துவதாகாதே.
செந்துவர் வாய் மடவார் இடரானவை சிந்திடும் மகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி இடைப்பனாகாதே.
என்னுடைய நாயகனாகி ஈசன் எழுப்பதுவாயிடுவே.
என் அடியார் முலையாக மலைந்துள் இன்புறும் ஆகாதே. எல்லையும் கருணை கடலின்றி நின்று அருதும் ஆகாதே.
உன்னவதாகாதே.
மன்னியல் பரிஞ்சன் பணி முன்புற வைகுவதாகாதே. மாமறையும் அறியா மலர்பாதம் வணங்குதும் ஆகாதே.
என்னை உடை பெருமானார் ஈசன் எழுந்தருள
மண்ணின் மாயை மதித்து வகுத்த மயக்கரும் ஆகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதும் ஆகாதே.
காதல் செய்யும் அடியார் மனம் என்று பழித்திடுமாகாதே.
தன்னடியான் என நாம் என வந்த இணக்கரும் ஆகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனாகாதே.
சித்திகள் வந்த இதுவதாகாதே. என்னை உடை பெருமானார் ஈசன் எழுந்தருள பெரிலே.
பொன்னியலும் திருமேனி வெண்ணீர் பொந்திடும் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொந்திடும் ஆகாதே.
கருத்து எதிர்த்தருமாகாதே. வீணை முழங்கிடும் ஓசை இன்பம் எதிர்த்திடுமாகாதே.
தன்னடியார் அடி என்பவை மீது தழைப்பனாகாதே. தானறியோ முடமே உய வந்து அடைப்படும் ஆகாதே. சொல்லை எல்லாதெழுத்தும் மணி ஓசை சுவை தரும் ஆகாதே. மூலம் மன்னிய கோடி தொடர்ந்தெழுமா.
பரபரமாகாதே கண்டறியாத பரவாயுங்கள் பரந்தருமாகாதே.
வில்லையில் முதலார் மயல் நின்று விளந்திடும் ஆகாதே. விண்ணவரும் அறியாத பொருள் இப்பொருளாகாதே.
இங்கு சிகாமணி எங்களையாள எழுந்தருள பெரிதே.
சங்கு திரண்டு முரண்டழுமோதை கரைபனாகாதே. சாதி விடாத குணங்களுமோடு கரைத்திடும் ஆகாதே.
ஆகாதே ஆசையெல்லாம் அத்தனையாகாதே.
செங்கையில் முன் கண்மடந்தையர் சிந்தை இழைப்பனாகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடும் ஆகாதே. சீரடியா மறையோம் என்னையாள எழுந்தருள பெரிதே. சீரடியா மறையோம் என்னையாள எழுந்தருள பெரிதே. சீரடியா மறையோம் என்னையாள எழுந்தருள பெரிதே. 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 சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் இறைவா போற்றி, அருள்மிகு திருவீதி அம்மன் தாயார் திருவடிகள் போற்றி போற்றி.
கலந்த மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
ரைட்டுங்க. ஆனந்த மாலை தில்லையில் அருளியது. பின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம்.
என்னால் அறிய
என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாவே கேட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்கு ஆர் என்பேன். தீரம் இன்றி நோன்பு என்றே தெரிவு இன்றி அறிவு இன்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனையே. நெறியேறு கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் பேரிடராதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. தாயாய் முலையை தருவானே தாராதொழிந்தால் கவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி தான் நல்குவீரே. கோவே அருள கொடியேன் கடவே அமையோமே ஆவாய இதில் என்னை அஞ்சேல் என்பார் ஆரோதான்.
திருநெறிகள் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே
நரியை கொதிரை பரியாற்றி நாளமெல்லாம் நினைவிட்டு பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய். பரஞ்சோதி
செய்வது ஒன்றும்
அறியேனே.
பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு மாணிக்கவாசகர்.
இன்று கிருஷ்ணாபுரம் அருள்மிகு திருவீதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற திருவாசக வேள்வியில் கலந்து கொண்ட அனைத்து அடியார்களுக்கும் சிறந்தாழ்த்தி வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது அடுத்த திருவாசக வேள்வி நாளை காலை 9 மணிக்கு கோவிந்தராஜபுரம் அருள்மிகு ராஜவிநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அகத்தீஸ்வரர் சன்னதியில் நாளை திருவாசக வேள்வி நடைபெற இருக்கிறது. காலை 9 மணிக்கு சனி மகா பிரதோஷம் ரொம்ப விசேஷமான நாள். அடுத்த நாள் சிவராத்திரி. அதனால் இந்த சனி மகா பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. அதனால் அடியார்கள் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அச்சோபதியம் அனுபவ வழி அறியாமை பிள்ளைகளர்கள் முத்தினரே அறியாத மூக்கரோடு.
திருவருளே சேருமணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்தை எனக்கு அழியுமணம் அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்வுடையார் லோகத்தே மையலுற கடவேனை மாறாமே காத்தருளி கையலிடம் கொண்டபிரான் தந்தழலே சேருமணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. மனநகரில் பிறந்திட்டு மாண்டுவிட கடவேனை என்னமிலா அன்பருளி என்னையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெந்நீரே அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. நஞ்சாய அடிபடவா கடைக்கண்ணாரிடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நெப்பேமான் அருள் பெற்றேன். உய்ந்தேன் நான் உடையானை அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. வெந்துவிடும் புறப்பிறவி மெய்யென்று நினைப்பெருக்கி கொண்டு குழல் கோள்வளையார் துரிமுறை வந்தமது ஆண்டு பரிசுவன அந்த எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. கையலார் ஆண்டுவிட கடவேனை கையவே ஒரு போது பாசமெனும் காடுருவி பொய்யனை காட்டில் ஓங்காரத்தே பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு
யார் பெறுவார் அச்சோவே.
சாதல் பிறப்பு எனும் கடசுழியில் தடுமாறி காதலின் மேற்கு அடியிழையார் கலவியிலே விழுந்தேனை மாதொரு கூறு தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆப்பெறுவாரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிவனுடைய திரிவேனை உம்மை மனம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் பொருளாக்கி நரசிமிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆப்பெறுவாரச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆப்பெறுவாரச்சோவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, ஆகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பரகுரை மேவிய பரனே போற்றி, சிறப்பணி மேவிய சிவனே போற்றி, செல்விலை மன்றினுள் ஆடி போற்றி, இந்திரகாரமுதானாய் போற்றி, இடைமருதுரையும் எந்தாய் போற்றி, கடையிடை கங்கை கரைத்தாய் போற்றி, திருக்கழுக்குன்றத்து செல்வா போற்றி, திருப்பம புவனத்து அரணே போற்றி, அண்ணாமலையம் மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ.
தூங்கல ஆச்சா?